மிக அற்புதமான முறையில் வாழ்த்துரை வழங்கியிருக்கிற அம்மா அவர்களுக்கு நன்றியை சொல்லி, என்னுடைய காகிதத்தில் வரைந்த காடு என்னும் நூலினை அவருக்கு அன்பு பரிசாக அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். தற்போது கவிஞர் ஹரி அவர்கள் இரண்டு நிமிடம் வாழ்த்து கவிதை, இரண்டே இரண்டு நிமிடம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் இங்கு அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு, ஏர்வாடி ஐயாவின் எண்பதாவது ஆண்டு விழாவில் கவிதை படித்திருந்தேன். அதே போல சசிதர் ஐயா அவர்கள் முன்னிலையில் இரண்டு மூன்று கவிதைகள் படித்துள்ளேன். மேலும் நான் மரபு பார்க்க அறிந்து கொண்ட விழுப்புரம் பொதுமறை சங்க செம்மொழி சங்க நிர்வாக பொறுப்பினர் வந்திருக்கார்கள். அவர்கள் முன்னிலையில் இக்கவிதை படிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திரு ரமேஷ் அவர்களின் நண்பர் குழுவில் உள்ள ஒரு நண்பரின் அறிமுகத்தால் நண்பரால் அவருக்காக ஒரு பாராட்டு கவிதை படித்துள்ளேன். நான் அதிகம் அது அறிந்த போதும் அவர் கொடுத்த சிறு தகவலை கொண்டு படித்துள்ளேன். தவறு இருந்தால் மன்னிக்க. திப்பு ரமேஷ் வாழ்த்துப்பா. நாள் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கடலோடி சிங்கையில் காலூன்றிய திப்பு ரமேஷ், இடந்தந்த ஊரிலே ஏற்றினாய் குலவிளக்கை, படல் தாண்டி போனாலும் பைந்தமிழை தாங்கினாய், மடமாறி போகாத மரத்தமிழனாகினாய். படல் தாண்டி போனாலும் பைந்தமிழை தாங்கினாய், மடமாறி போகாத மரத்தமிழன் ஆகினாய். தடம் பிடித்தே தீந்தமிழை தன்தோளில் தாங்கினாய், புடம் போட்ட பாக்களால் புத்துயிர் ஊட்டினாய். கிடை போட்டே அவ்விடத்தில் கேடில்லா தமிழ் வளர்த்தாய், எளியூறு தன்னையும் இடைமறித்து வென்றாய். சேலத்து மண்ணிலே சேர்ந்து படித்த காலங்கள் ஞாலத்து வாழ்விலே நம்மைவிட்டு போகுமோ? நண்பர்கள் குழுவாய் நாம் நயந்தே சுற்றிய செந்தேன் நாட்களை சிறியேனும் மறக்கலையே. நல் நண்பர்கள் துணையினால் சிங்கையைச் சேர்ந்தாய், தேனடையாய் திகழ்ந்தே தீந்தமிழ் தேனீக்கள் செழித்தோங்க வைத்தாய் அந்நாட்டில். வழிகாட்ட வடித்திட்டாய் பரநூல்கள் பாங்குறவே. நின் தமிழ் தொண்டு என்னாலும் தொடர இந்நாளில் வாழ்த்தினோம். நற்றமிழால் வாழ்க வாழ்க வாழ்க. கருத்து திரு ரகுராமன், ஆக்கம் அறிக்கை பிகே. நண்பர்கள் பாடுவதாக இயற்றிய பாடலாயா. அனைவருக்கும்.